பிரதோஷ விரத காரணமும் வழிபாட்டு முறையும். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் பிரதோஷமும் ஒன்று. பிரதோஷ வழிபாடு சகல சௌபாக்கியங்களை தர வல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். நோய்கள் நீங்கும். எடுத்துக்கொண்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் இருமுறை, அதாவது வளர்பிறையில் ஒரு பிரதோஷமும் தேய்பிறையில் ஒரு பிரதோஷமாக பிரதோஷம் வரும். பிரதோஷ காலம் என்பது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை ஆகும். பிரதோஷம் பிறந்த கதை. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி சண்டை நடந்து கொண்டே இருந்தது. இதில் இரு தரப்பிலும் பலர் இறந்தனர். ஆனால் அசுரர் தரப்பில் இருந்தவர்கள் அனைவரும் மீண்டும் உயிர் பெற்று வந்தனர். இதற்கு காரணம் அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் இவர்களுக்கு உபதேசம் செய்த மந்திரத்தினால் அவர்கள் மீண்டும் உயிர் பெற்றனர். இதேபோல் மரணமில்லா வாழ்வு பெற விரும்பி தேவர்கள் பிரம்மனை நாடினர். அவர் அவர்களை திருமாலிடம் அழைத்து சென்றார். திருமால் திருப்பார் கடலை கடைந்து அதில் கிடைக்கும் அமிர்தத்தை உண்டால் மரணமின்றி என்றும் இளமையுடன் வாழலாம் என்றார். மேலும் அவர்கள், தேவர்களாகிய நீங்கள் மிகவும் பலம் குன்றியிருக்கிறீர்கள். எனவே உங்களால் மட்டும் பாற்கடலை கடைய முடியாது. எனவே அசுரர்களை உதவிக்கு அழையுங்கள். அவர்களுக்கு அமிர்தத்தில் பங்கு தருவதாக கூறி அழைத்தால் வருவார்கள் என்று கூறினார். அவ்வாறே தேவர்களும் அசுரர்களை அழைத்தனர். அசுரர்கள் சாகா தன்மை பெற்ற அந்த அற்புத அமிர்தம் தேவர்களின் கைக்கு கிடைத்துவிடக்கூடாது என்ற நோக்கத்துடன் அமிர்தம் கிடைத்தவுடன் தாங்களே அதை தட்டி சென்று விட வேண்டும் என்று எண்ணத்துடன் ஒப்புக்கொண்டனர். ஒரு தசமி திதியில் மந்திரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு பாற்கடலை அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து கடையத் தொடங்கினார்கள். அப்போது தங்களுக்கு அதிக பலம் உள்ளது என்ற ஆணவத்தால் தேவர்கள் சுட்டி காட்டிய வால்பகுதியை அரக்கர்கள் பிடித்து கொள்ளாமல் தங்கள் கௌரவத்துக்கு பாம்பின் தலைப்பாகமே ஏற்றது என்றனர். அசுரர்கள் தலை பிடித்து கொள்ள தேவர்கள் வாலை பிடித்து கொள்ள இருவரும் சேர்ந்து கடைய ஆரம்பித்தனர். அப்போது தக்க பிடிமானம் இல்லாததால் மந்திரகிரி மலை நிலை குலைந்து பாற்கடலுக்கு அடியே முழுக ஆரம்பித்தது. உடனே திருமால் ஆமை வடிவம் எடுத்து கூர்ம அவதாரம் மலையின் கீழே சென்று அதனை தன் முதுகில் தாங்கி கொண்டார்.
இதனால் மந்தரகிரி மலை கடைவதற்கு ஏற்ற நிலைக்கு தயாரானது. இவர்கள் பாற்கடலை கடைந்து தசமி திதி என்பதால் ஒருவேளை உண்டு மிக உற்சாகத்துடன் கடைந்தனர். மறுநாள் விரத தினம் ஏகாதசி என்பதால் எல்லோரும் உணவு எதுவும் உண்ணாமல் உபவாசம் இருந்து கடைந்தார்கள். இதனால் நேரம் ஆக ஆக எல்லாருக்கும் பசியோடு களைப்பும் சேர்ந்து கொண்டது. மேலும் அந்த நேரம் வாசுகி பாம்பியானது வலி பொறுக்க முடியாமல் பெருமூச்சு விட அதன் மூச்சின் விஷத்தன்மை தாங்க முடியாமல் அசுரர்கள் தவித்தார்கள். அந்த நேரம் பார்த்து திடீரென சுனாமி வந்தது போல் கொந்தளிக்க தொடங்கியது. வெண்மையான அதன் நிறம் கருப்பாக மாறத் தொடங்கியது. திடீரென கடலின் நடுவே புகை கக்கியபடி பந்து போல் எழுந்தது. அந்த சமயத்தில் வாசுகி பாம்பானது பயத்தில் தன் பங்கிற்கு விஷத்தையும் கக்கியது. கடலில் தோன்றிய ஆழமும் வாசுகி பாம்பு கலக்கிய ஆழமும் ஒன்று சேர்ந்து ஆலா விஷம் என்று பெயர் பெற்றது. இந்த கொடிய விஷத்தின் வெப்பத்தால் அண்ட சராசரமே பாதிக்கப்பட்டது. வெண்ணிறமாக இருந்த விஷ்ணு பகவான் இந்த நிறம் விஷ விஷயத்தில் வேகத்தால் நீல நிறமானார். இந்த கொடிய ஆலகால விஷமானது அசுரர்களையும் தேவர்களையும் சூழ அவர்கள் சிவபெருமானை நாடி ஓடினார்கள். அவர்கள் சிறும் சிவபெருமான் அமர்ந்திருந்த இடத்தை அடைய வலப்பக்கம் செல்லாமல் என்றால் அங்கே கருப்பு விஷப்புகை சூழ்ந்து வந்தது. இதனால் அவர்கள் சிவபெருமானை தரிசிக்க இடப்பக்கமாக ஓடினார்கள். இடப்பக்கமும் விஷப்புகை சூழ்ந்து வந்தது. எனவே அவர்கள் செய்வது தெரியாத மீண்டும் வலப்பக்கம் இடப்பக்கம் ஓடினார்கள். கோமுகம் வழியாகவும் கண்டு தரிசிக்க முயற்சித்தனர். அப்போது இறைவன் தந்தி தானம் இருக்கும் நேர் எதிரிலும் ஓடினார்கள். இதனால் எந்த பயனும் கிட்டாத இவர்கள் நந்தி தேவரை சரணடைந்து தாங்கள் ஈசனை தரிசனம் பெற வேண்டும், உதவும்படி கேட்டுக்கொண்டனர். நந்தி தேவருடைய உதவினால் சிவதரிசனம் கிடைத்தது. இதனால் பிரதோஷ வழிபாட்டின் போது நந்தி தேவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. பிரதோஷத்தின் போது முதலில் நந்தி தேவருக்கு பூஜை முடித்த பிறகு ஈஸ்வரனுக்கு பூஜை நடத்தப்படுகிறது. மற்றும் ஆழகால விஷமும் துரத்திய போது இவர்கள் ஈசனை வழிபட மேற்கொண்ட முயற்சியின் அடிப்படையில் தான் பிரதோஷ காலத்தில் மட்டும் செய்யப்படும் சுவாம சூத்திர பிரதட்சணம் செய்யப்படுகிறது. இதன் பின் ஈசனிடம் தஞ்சம் புகுந்த தேவர்கள் தங்களை ஆழாம் கால விஷத்தின் இருந்து காக்கும்படி வேண்டி சிவபெருமான் தம் அருகிலிருந்த சுந்தரரை அழைத்து அந்த விஷத்தை இவ்விடத்துக்கு கொண்டு வரும்படி பணித்தார். அதன்படியே சுந்தரரும் அணுக முடியாத அந்த அதிபயங்கரமான கொடிய விஷத்தை நாவல் பழம் போல் திரட்டி உருட்டி கொணர்ந்து சிவபெருமானிடம் தந்தார். ஈஸ்வரன் அந்த கொடிய விஷத்தை அடியவர்களுக்கான தேவர்களை காக்கும் பொருட்டு அதனை அமுதம் போல் உண்டாளினார். உண்ட பிறகு இதனை பார்த்த ஈஸ்வரி அந்த விஷமானது உள்ளே செல்லாதபடி ஈசனின் கழுத்தை பிடித்து இறைவன் உள்ளிருக்கும் உயிர்களை அழிந்து விடாமல் இருக்கவும், வெளியில் உமிழ்ந்தால் வெளியில் உள்ள உயிர்களை அழிந்துவிடும் என கருதி அவ்வாறு செய்ய வேண்டிய விஷமானது ஈஸ்வரனுடன் தொண்டையிலே தங்கி அமுதமாக மாறியது. அதே சமயம் தன்னிடம் இருந்த விஷத்தை வெளிப்படுத்தியதால் ஈசனுடைய கழுத்து கருத்து போயிற்று. இதனால் காரணமாகவே சிவபெருமானுக்கு திருநீலகண்டன், நஞ்சுகண்டன், நஞ்சு உண்டேஸ்வரன், மணிகண்டன் என்ற பெயர் ஏற்பட்டன. ஏகாதசி என்று காலையில் ஏற்பட்ட இந்த அசம்பாவிதங்கள் அன்று மாலைக்குள் முடிவு பெற்றன. இதன் பிறகு சிவபெருமான் அவர்களை மீண்டும் சென்று பாற்கடலை கடையும்படி உத்தரவிட்டார். அதன்படி அவர்களை பாற்கடலை கடைந்த போது முதலில் லட்சுமி தோன்றினார். அதனை விஷ்ணு ஏற்றுக்கொண்டார். அடுத்து காமதேனு தோன்றியது. அதனை தேவர்களின் தலைவனான இந்திரன் பெற்றுக்கொண்டார். இதன் பிறகு தொடர்ந்து பாற்கடலில் ஐராவதம், கற்பக விருட்சகம், சிந்தாமணி, சூடாமணி, உச்ச சரவரம் என்ற குதிரை ஆகிய வெளிப்பட்டன. இவை யாவற்றையும் தேவர்கள் ஏற்றுக்கொண்டன. ஏகாதசி இரவு முழுவதும் தூங்காமல் பாற்கடலை கடைவது எல்லாருக்கும் முனைந்திருந்தன. மறுநாள் காலை தோசை அன்று அதிகாலை வேளையில் பாற்கடலில் அமிர்தம் தோன்றியது. அந்த அமிர்தத்தை உண்ண வேண்டும் என்று தேவர்களும் அசுரர்களும் போட்டியிட்டனர். திருமால் அங்கு சென்று அங்கு புகுந்து ஒரு தந்திரம் செய்து அசுரர்களை அமிர்தம் கிடைக்காமல் செய்தார். பின்பு அமிர்தத்தை உண்ட தேவர்கள் புதிய வலிமையும் பொலிவையும் பெற்றனர். அவர்கள் எதிர்க்க முடியாத அசுரர்கள் ஓடி ஒளிந்தனர். அமிர்தம் உண்ட மகிழ்ச்சியில் அசுரை வென்ற களிப்பு ஆகியவற்றால் தேவர்களுக்கு போதை ஏற்றியது. எனவே அவர்கள் அமிர்தம் பெற காரணமாக இருந்த பரமேஸ்வரனை அன்று முழுவதும் மறந்திருந்தார்கள். மறுநாள் திரையோதசி அன்று அவர்களை தங்கள் செய்த தவறை உணர்ந்து வெட்கம் மேலிட்டு உடனடியாக தங்கள் செய்கைக்கு வருத்தம் தெரிவித்து ஈஸ்வரனிடம் மன்னிப்பு வேண்டினர். ஈசனும் அவர்கள் செய்த தவறை மன்னித்தார். அவருடைய மகிழ்ச்சியில் பொருட்டு நந்தி தேவனின் இரண்டு கொம்புகள் நடுவே ஈசன் ஆனந்தம் தாண்டவம் ஆடினார். இதன் காரணமாக தான் பிரதோஷ தினத்தன்று நந்தி தேவருடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையில் இறைவனை பார்க்க வேண்டும் என்ற ஐதீகம் ஏற்பட்டது. இவ்விதம் நந்தி பகவான் குனிந்து வணங்குவதை பெருமானின் காதில் ஏதோ ரகசியம் பேசுவதாக கருதி கொண்டு இப்பழக்கம் தொடர்ந்து வருகிறது. இது ரிஷப பெருமானின் காதுகளின் ரகசியம் பேசுவதல்ல, இரு கொம்புகளின் இடையே ஈசனை கண்டு வணங்குவதாகும். பிரதோஷ வேளையில் நந்தி பகவானை இரண்டு கொம்புகளின் நடுப்பகுதியில் கொட்டு சிவாய நம என்ற ஐந்து எழுத்து மந்திரத்தை கூறி வணங்கிட நமது வறுமை, கடன், நோய், மரண பயம் எல்லாம் நீங்கி அனைத்து செல்வங்கள் கிட்டும்.
மேலும் சிவபெருமானின் தரிசனத்திற்கு செல்பவர்கள் முதலில் நந்தி பகவானை வணங்கிவிட்டுத்தான் செல்ல வேண்டும். நந்தி பகவான் அனுமதி பெற்ற சிவபெருமான் அவருடைய கொம்புகளுக்கிடையே உள்ள வழியாக பார்த்துவிட்டு தான் செல்ல வேண்டும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் ஆராதனையுடன் நந்தி பகவானுக்கு ஆராதனை நடைபெறும். அதன் பிறகுதான் உற்சவர் கோவிலை வலம் வருவார் என்பது குறிப்பிடத்தக்கது. பதினோராம் பிறையாகிய ஏகாதசியில் அவர் விஷம் உண்டார். பன்னெண்டாம் பிறையாகிய துவாதசியில் காட்சி தந்தார். பதிமூணு பிறையாகிய திரியோதசி மாலை பிரதோஷ காலத்தில் நடன தரிசனம் தந்தார். சிவபெருமான் விஷம் உண்ட நாளில் சனிக்கிழமையாகும். எனவே தான் சனி பிரதோஷம் மகத்தான சிறப்பு வாய்ந்தது. பிரதோஷ வகைகள். நந்தி பிரதோஷம் தினமும் பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை சிவனை வணங்குவது. பட்சப்ப பிரதோஷம் சுக்லபட்ச சதுர்த்த காலத்தில் பிரதோஷ நேரத்தினை சிவனை வழிபடு. மாத பிரதோஷம் கிருஷ்ண பட்ச திரையோதசி காலத்தில் பிரதோஷ நேரத்தில் சிவனை வழிபடுது. மகா பிரதோஷம் சனிக்கிழமை திரையோதசி வந்தால் அது சனி மகா பிரதோஷம் ஆகும். பிரளய பிரதோஷம் உலகம் அழியும் பிரளய காலத்தில் சிவனிடம் அனைத்து ஒடுங்குவது பிரளய பிரதோஷமாகும். பிரதோஷ பூஜை அபிஷேகத்துக்கான பொருள்கள் பலன்கள். மலர்கள் தெய்வ தரிசனம் கிடைக்கும். பழங்கள் விளைச்சல் பெருகும். சந்தனம் சிறப்பான சக்திகள் பெறலாம். சர்க்கரை எதிர்ப்புகள் மறையும். தேன் இனிய சாரீரம் கிடைக்கும். பஞ்சாமிர்தம் செல்வம் பெருகும். எண்ணெய் சுக வாழ்வு கிடைக்கும். இளநீர் நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். பால் நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் பல வளமும் உண்டாகும். நெய் முக்தி பெரு கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் வலம் வரும் முறை. பிரதோஷ காலத்தில் திருக்கோவிலில் சாதாரணமாக வலம் வருவதைப் போல வலம் வரக்கூடாது. மாறாக சோம சூட்ச பிரதோஷ முறையில் தான் வலம் வர வேண்டும். அதாவது சிவாலயத்தில் நந்தி பெருமானிடமிருந்து புறப்பட்டு இடம்புறம் சென்று சண்டிகேஸ்வரை வணங்கி வந்த வழியே திரும்பி நந்தி தேவரை வணங்கி வலப்புறமாக கோமுகி வரை சென்று மீண்டும் வந்த வழியே திரும்பி நந்தி தேவனின் இரு கொம்புகளிடையே சிவபெருமானை வணங்க வேண்டும். இம்முறைக்கு சோம சூட்சம பிரதோஷம் எனப்படும் பெயர்.